السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من مات على حب آل محمد مات شهيدا. إلى آخر الحديث أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற இந்த தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது அஹ்லுல் பைத்தை நேசியுங்கள் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். அஹ்லுல் பைத் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு அஹ்லுல் பைத் என்று சொல்லுவோம். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அன்னை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், இன்னும் இன்னும் ஹசன் ஹுசைன் அவர்களுடைய பிள்ளைகள், இவர்கள் எல்லோருமே அஹ்லுல் பைத்திலே அடங்குவார்கள். இந்த அஹ்லுல் பைத்தருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருக்கு உண்டான சிறப்புகளை பற்றியும் அவர்களுக்கு உண்டான மேன்மைகளை பற்றியும் நாம் பிறகு பேச இருக்கின்றோம். அவர்களை நேசித்தால் நமக்கு அல்லாஹ் என்ன தருவான் என்பதை பற்றி இந்த உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அஹ்லுல் பைத்தை நாம் நேசித்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு ஒன்பது விதமான சிறப்புகளை தருகின்றான். ஒன்பது விதமான சிறப்பை அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய மறுமை வாழ்க்கையிலே அல்லாஹ் தருகின்றான். எனவே அஹ்லுல் பைத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் அவர்களுடைய நேசத்திற்குரியவர்களாக நம்மை ஆக்குவானாக. மேலும் நம்முடைய எல்லா பாவங்களையும் போக்குவானாக. இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய இந்த ஒன்பது விஷயங்களும் நம்மிடத்திலே வருவதற்கு உண்டான தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அது என்ன ஒன்பது விஷயங்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நேசிச்சா நமக்கு என்ன அந்த ஒன்பது விஷயங்கள் கிடைக்கும்? ஒன்றாவது, மாத்த ஷஹீதன், ஷஹீதாக மௌத்தாகுவார். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தினரை நேசிக்கின்றார்களோ, அவருடைய நேசத்துக்குரியவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் வெகுமதி, முதல் விஷயம் மாத்த ஷஹீதன், அவர் போரிலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த ஷஹீதனுடைய நன்மையை பெறுகின்றார். இது முதல் விஷயம். இரண்டாவது மாத்த மகஃபூரன், அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவராக அவர் மரணிக்கின்றார். மூன்றாவது மாத்த தாயிபன், அவர் தௌபா செய்தவராக, அல்லாவிடத்திலே தன்னுடைய தௌபாவை கேட்டவராக மரணிக்கின்றார். இது மூன்றாவது விஷயம். நான்காவது மாத்த முஃமினன் முஸ்தக்மிலல் ஈமானி, முஃமினாக மரணிக்கின்றார். எப்படிப்பட்ட முஃமின் தெரியுமா? முஸ்தக்மிலல் ஈமான், பரி ஈமான் பரிபூர்ணம் அடைந்த ஒரு முஃமினாக நாம் மரணிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினரை நாம் நேசித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நான்காவது விஷயம் ஈமான் முழுமையடைந்த முஃமினாக நாம் மரணிக்கின்றோம். ஐந்தாவது மாத்த அலா சுன்னத்தி வல் ஜமாத்தி, சுன்னத்து வல் ஜமாத்தின் மீது நாம் மரணிக்கின்றோம். நம்முடைய மரணம் என்பது அந்த சொர்க்கத்தினுடைய கூட்டத்திலே நம்முடைய மரணம் அமைந்திருக்கும். அந்த நபர்களோடு நம்முடைய மரணம் இருக்கும். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது ஃபுதிஹ லஹு ஃபீ கப்ரிஹி பாபானி இலல் ஜன்னதி, அவருடைய கபரிலேயே, அவர் கபரிலே இருக்கும் போதே சுவனத்திலிருந்து இரண்டு வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. ஏழாவது விஷயம் யசுஃபு இலல் ஜன்னத்தி, சுவனத்தின் பக்கம் அவர் நுழைவார், சுவனத்தின் பக்கம் அவர் புகட்டப்படுவார், நுழைய வைக்கப்படுவார். எனவே ஒன்பதாவது விஷயம் ஜாலல்லாஹு கபரஹு மிசாரு மலாய்க்கத்து ரஹ்மா, மலக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் அவருடைய கபரை சூழ்ந்து இருப்பார்கள். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தினரை நேசித்து வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய கபரு, நம்ம கபரிலே ரஹ்மத்துடைய மலக்குகள் எல்லாம் சூழ்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, மலக்குல் மௌத் நமக்கு சுவனத்தை கொண்டு சுபச்செய்தி கூறுவார்கள். எனவே இந்த மாதிரியான நன்மையான விஷயங்கள் இருக்கின்றது. இன்னும் நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா அவர்களுடைய நேசிப்பதன் மூலம், அவர்களுக்கு அவர்களுடைய நேசத்துக்குரியவர்களாக நாம் மாறுவதன் மூலம் நமக்கு தருகின்றான். எனவே நாம் அவர்களை நேசித்து வாழ வேண்டும். அவருடைய கோப பார்வைகளுக்கு, அவர்களை யார் வெறுக்கின்றார்களோ, அவருக்கு அவருடைய வெறுப்பு, அஹ்லுல் பைத்துகளுடைய வெறுப்புக்குரியவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய தண்டனைகளை வைத்திருக்கின்றான். ஒரு குறிப்பாக ஒரு மூன்று தண்டனையை நாம் பார்ப்போம். ஜாஅ யௌமல் கியாமத்தி மக்தூபுன் அலா ஐனைஹி ஆயிசு மினர் ரஹ்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நோய்வினை செய்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் தண்டனை, அவர் நாளை மறுமையிலே அவர் வரும் பொழுது அவருடைய நெத்தியிலே எழுதப்பட்டிருக்குமா, நெத்தியிலே எழுதப்பட்டிருக்குமா ஆயுசு மினர் ரஹ்மத்தி, ஆயிசும் மின் ரஹ்மத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் இவர் நிராசையானவர் என்று அவருடைய தலையிலே எழுதப்பட்டிருக்குமா. இரண்டாவது, அவர் காபிராக மூத்தாவார். மூன்றாவது, லம் யஷும்ம ராஹியத்தல் ஜன்னத்தி, ரொம்ப கடுமையான வேதனை. லம் யஷும்ம ராஹியத்தல் ஜன்னத்தி, சுவனத்தினுடைய அந்த வாசனையை கூட நுகர மாட்டார். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நோய்வினை செய்கிறார்களோ, அவர்களை வெறுக்கின்றார்களோ, அவர்கள் மீது அன்பு கொள்ளவில்லையோ, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தண்டனை லம் யஷும்ம ராஹியத்தல் ஜன்னத்தி, சுவனத்தினுடைய வாடை அவர் நுகர மாட்டார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அவர்களை நாம் நேசித்து இந்த ஒன்பது விதமான சிறப்புகளையும் ஷஹீதாக மரணிக்கக்கூடிய, மூமின்களாக மரணிக்கக்கூடிய, இன்னும் இங்கு சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிரல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.